ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. பிரேஷிதோ அத்வர்யுனாஹோதா வியச்சரத் தத் சமாஹிதஹ கிரஹீதே ஹவிஷி வாச்சா வஷட்காரம் கிருணன் த்விஜக. Word by word meaning. பிரேஷித யாகத்தை நிறைவேற்றும்படி கூறப்பட்டதால், அத்வர்யுனா அவரது சார்பாக செயல்படும் புரோகிதரால், ஹோ ஹோதா யாக நிவேதனங்களுக்கு பொறுப்பேற்றுள்ள புரோகிதர், வயச்சரத் நடத்தினார், தத் அதை அதாவது யாகத்தை, சமாஹித மிகவும் கவனத்துடன், கிரஹீதே ஹவிஷி முதல் நிவேதனத்திற்கான நெய்யை எடுத்து, வாச்சா மந்திரத்தை உச்சரித்து, வஷட்காரம் வஷட் என்னும் சொல்லுடன் துவங்கும் மந்திரத்தை, கிருணன் உச்சரித்து, த்விஜ பிராமணர். டிரான்ஸ்லேஷன். இப்போது யாகத்தில் நிவேதனம் செய்யவும் என்று தலைமை புரோகிதர் கூறியதும் யாகப் பொறுப்பை ஏற்றிருந்தவர் நிவேதனம் செய்வதற்காக நெய்யை எடுத்தார். பிறகு மனுவினுடைய மனைவியின் விண்ணப்பத்தை அவர் நினைவில் கொண்டு வஷட் என்னும் சொல்லை உச்சரித்து யாகத்தை நிறைவேற்றினார். பதம் பதினாறு. ஹோதுஸ்தத் வியபிச்சாரேன கன்யேலா நாம சாபவத் தாம் விலோக்ய மனுக பிராக ந அதி துஷ்டமனா குரும். Word by word meaning. ஹோது பிரே புரோகிதரின், தத் யாகத்தின், வியபிச்சாரேன அந்த அத்துமீறலால், கன்யா ஒரு மகள், இளா இலை, நாம என்னும் பெயர் கொண்ட, சா அந்த மகள், அபவத் பிறந்ததை, தாம் அவளுக்கு, விலோக்கிய கண்டு, மனு மனு, பிராக கூறினார், ந இல்லை, அதிதுஷ்டமனா மிகவும் திருப்தியடைந்தார், குரும் அவரது குருவிடம். டிரான்ஸ்லேஷன். ஒரு புத்திரனை பெறுவதற்காகத்தான் மனு அந்த யாகத்தை துவங்கினார். ஆனால் மனுவின் மனைவியால் புரோகிதர் வழி திருப்பப்பட்டதால் இளை என்னும் பெயர் கொண்ட ஒரு மகள் பிறந்தாள். மகளைக் கண்ட மனு மிகவும் அதிருப்தி அடைந்து தமது குருவான வசிஷ்டரிடம் பின்வருமாறு கூறினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மனுவிற்கு முன்பு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. ஆனால் ஒரு பெண் குழந்தை பிறந்த போதிலும் அதனால் திருப்தியடைந்த மனு அவளுக்கு இளை என்னும் பெயரை சூட்டினார். ஆனாலும் பிறகு மகனுக்கு பதிலாக மகள் பெண் பிறந்ததை எண்ணி அவர் அதிருப்தியடைந்தார். குழந்தையே இல்லாததால் இலை பிறந்ததைக் கண்டதும் அவர், அதாவது பெண் குழந்தை பிறந்ததைக் கண்டதும் மகிழ்ச்சி அடைந்தார் என்பது உண்மைதான். ஆனால் அவரது மகிழ்ச்சி தற்காலிகமானதாக இருந்தது. ஏனெனில் அவர் ஆண் குழந்தையை விரும்பினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினைந்து பதினாறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.